அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி we Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். பங்குனி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், போலூர் டு செங்கம் அடுத்த பூவம்பட்டு, கலசப்பாக்கம் பக்கத்தில் இருக்குது. வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், சேத்பட் அடுத்த பறையந்தாங்கல். வினிதா நாடக மன்றம், வந்தவாசி ரோடு அடுத்த ஆவணியாபுரம் காலனி. இன்றிரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்கள். நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி we Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.